ராதே கிருஷ்ணா. நம்ம வாழ்க்கையில் சிக்கல்கள் இருக்கலாம், கஷ்டங்கள் இருக்கலாம், துயரம் இருக்கலாம். ஆனால் இதோடு முடிந்துவிட போவதில்லை. சிலர்லாம் சொல்கிறாங்க, என் வாழ்க்கையெல்லாம் இடியாப்ப சிக்கல் மாதிரிங்க அப்படிம்பாங்க. அதாவது சிக்கல்கள்ங்கிறது ரொம்ப சாதாரணம். சிக்கல் இல்லைன்னா தான் என்ன இன்னைக்கு ஒன்றுமே பிரச்சனை இல்லையே அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அப்படி வச்சுக்கணும் மனசை, எவ்வளோ அடித்தாலும் தாங்குறான்டா அப்படிங்கிற மாதிரி. ஏன் நான் சொல்ல வரேன்னா, இன்றைய காலகட்டத்தில் நம்மளுடைய இளைய குழந்தைகள், அதாவது இளைய இளைஞர்களாக இருக்கட்டும், குழந்தைகளாக இருக்கட்டும், அவர்கள் கூட நம்ம போட்டி போட்டு அவர்களை புரிய வைக்கிற அளவுக்கு நமக்கு முடியல, பொறுமை இல்லை. நம்முடைய முதிர்ந்தவர்களாக இருக்கட்டும், அவர்கள் ஒரு எக்ஸ்ட்ரீமில் இருக்காங்க. இந்த குழந்தைகள் அண்டு இளவயது காரர்கள்லாம் ஒரு எக்ஸ்ட்ரீமில் இருக்காங்க. நம்மளை மாதிரி ஒரு நடுத்தர வயதில் இருக்காங்க இல்லையா, that is அந்த ஃபார்ட்டிலேருந்து ஒரு ஃபிஃப்டி ஃபைவ் சிக்ஸ்டி வரைக்கும் மேக்ஸிமம் அவர்கள் படுகின்ற பாடுன்னு ஒன்று இருக்குது தெரியுமா? அதை யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? ஏன்னா இளைஞர்கள் வந்து குழந்தைகள், ஆமாம் உனக்கு ஒன்றுமே தெரியாது, நீ அந்த காலத்து ஆள் அப்படிமா. நம்ம அந்த காலத்து ஆள் கிடையாது. ஏன் தெரியுமா? இந்த பக்கம் வந்தால் வயசானவர்கள், ஆமாம் உனக்கு என்ன, நாங்கள்லாம் எப்படி இருந்தோம் தெரியுமா, நீ எப்போ பாரு அவங்களுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணி பேசுறிய, எங்கள் காலம் தெரியுமா அப்படிங்கிறவங்க தான் வயதானவர்கள். ஆக்சுவலாக நம்ம வந்து இந்த நடுவில் இருந்து ரெண்டு பக்கமும் அடி வாங்கிட்டு இருக்கோம். இந்த மத்தளம் மிருதங்கம் அடி வாங்குற மாதிரி. என்னென்னா, இளைஞர்கள் குழந்தைகள் என்ன நினைக்கின்றார்களோ அவங்க அளவுக்கு நம்மளால் ஃபாஸ்ட்டாக போக முடியலனாலும், அண்டர்லைன் that word, நம்மளால் ஃபாஸ்ட்டாக பண்ண முடியாது. ஆனால் இந்த உலகம் ரொம்ப வேகமாக இயங்கின்னு இருக்கு, நம்ம ஓடிண்டே இருக்க வேண்டியிருக்கு. ஆனால் பண்ண முடியலனாலும் நம்ம மனசில் ஒன்று சொல்லிக்கணும், this is a challenge, இது எனக்கு ஒரு சவால், இதையும் நான் பண்ணுறேனே. ஏன் நம்மெல்லாம் வந்து முன்னாடி எடுத்தோடனே ஃபோனை நல்லா ஆப்ரேட் பண்ணிட்டு இருந்தோமா? இல்லையே. வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்ப தெரிஞ்சுதா? இல்லையே. அது ஏன் வச்சு நோண்டி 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 வெத்தலைக்கு சுண்ணாம்பு போடுற மாதிரி பண்ணி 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 இப்போ பாருங்களேன், we had mastered. நம்ம வந்து மாஸ்டர்ட் பண்ணுறது பெரிய விஷயம் இல்லை. இப்போ பிறந்த குழந்தைகிட்ட கொடுத்து பாருங்களேன், அது என்ன வேணா பண்ணும். ஸோ அந்த கேப் இருக்குல்ல, ஜென்ரேஷன் கேப், அதை ஃபில் பண்ணுறதுக்கு நம்ம என்ன பண்ணணும், நம்ம நம்மளை எப்படி வெல் எக்யூப்டாக ஆக்கிக்கணுங்கிறத தான் நம்ம கான்சென்ட்ரேட் பண்ணணும். அதை விட்டு புலம்புவது கூடாது. ராதே கிருஷ்ணா.